கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. 1 நாளாகமம் 22ஆம் அதிகாரம் 13ஆம் வசனம். நீ கவனமாயிருந்தால் பாக்கியவானாயிருப்பாய், நீ பலங்கொண்டு தைரியமாயிரு, பயப்படாமலும் கலங்காமலும் இரு என்று சொல்லி தாவீது தன் மகனாகிய சாலமோனை பார்த்து சொல்லுவதாக நாம் வாசிக்கிறோம். அங்கு சாலமோன் தேவாலயத்தை கட்ட ஆயத்தப்பட்டு கொண்டு இருக்கிறார். அப்பொழுது தாவீது சொல்லுகிறார், கர்த்தர் இஸ்ரவேலுக்காக கொடுத்த நியமங்களையும் நியாயங்களையும் செய்ய நீ கவனமாய் இருக்கும் பொழுது நீ பாக்கியவானாய் இருப்பாய் என்று சொல்லுகிறார். அநேக நேரங்களிலே தேவன் நம்மோடு கூட இருக்கிறார் என்று நாம் நினைத்து கொண்டு அநேக காரியங்களை நாம் செய்கிறோம். ஆனால் நாம் தேவனோடு கூட இருக்கிறோமா, தேவனோடு கூட நடக்கிறோமா என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். ஏனென்றால் எபேசியர் 5ஆம் அதிகாரத்திலே நாம் வாசிக்கும் பொழுது, நீங்கள் ஞானமற்றவர்களைப் போல நடவாமல் ஞானமுள்ளவர்களைப் போல கவனமாய் நடந்து கொள்ள பார்த்து என்று வாசிக்கிறோம். நம்முடைய நடைகள் ஒவ்வொன்றிலும் நாம் கவனமாய் இருக்க வேண்டும். நம்முடைய வார்த்தைகளிலே கவனமாய் இருக்க வேண்டும். நம்முடைய பார்வைகளிலே கவனமாய் இருக்க வேண்டும். தேவனுடைய வார்த்தை நமக்குள்ளாய் இருக்கிறதா? தேவன் நம்மோடு கூட இருக்கிறாரா? நம்மோடு கூட வாசம் பண்ணுகிறாரா என்பதை நாம் கவனமாய் கவனித்தறிந்து கொண்டே இருக்க வேண்டும். யாத்ராகமத்திலே நாம் வாசிக்கும் பொழுது 33ஆம் அதிகாரத்திலே அங்கு மோசே சொல்லுகிறார், தேவன் அங்கு சொல்லுகிறார், என் சமூகம் உனக்கு முன்பாக செல்லும், நான் உனக்கு இளைப்பாறுதலை தருவேன் என்று சொல்லுகிறார். ஆனாலும் இந்த மோசே சொல்லுவதை நாம் கவனிக்க வேண்டும். உம்முடைய சமூகம் என்னோடு கூட செல்லாமற் போனால் எங்களை இவ்விடத்திலிருந்து கொண்டு போகாதிரும் என்று சொல்லுகிறார். தேவ சமூகம் நம்மோடு கூட இருப்பதுதான் மிகவும் அவசியமானதொன்று. அப்பொழுதுதான் நாம் செய்கிற எல்லா காரியங்களையும் தேவன் வாய்க்க பண்ணுவார். அநேக நேரங்களிலே தேவன் கூட இருக்கிறார் என்று நினைத்தே நாம் அநேக காரியங்களை செய்து விடுகிறோம். அங்கு சீஷர்கள் படகிலே தேவன் இயேசு நித்திரையாய் இருந்தார். ஆனால் இயேசு கூட இருக்கிறார் என்று நினைத்து தான் அவர்கள் சென்றார்கள். ஆனால் இயேசுவோடு கூட அந்த சீஷர்கள் இல்லை. ஆகவேதான் அப்படிப்பட்ட ஒரு பெரிய கொந்தளிப்பை அவர்கள் சந்திக்க நேரிட்டது. ஆகவே இயேசுவோடு கூட நாம் இருக்கிறவர்களாக இருக்க வேண்டும். ஒவ்வொரு நாளும் நாம் நம்மை நிதானித்து அறிய வேண்டும். அங்கு லூக்கா 2ஆம் அதிகாரத்திலே நாம் வாசித்து பார்க்கும் பொழுது இயேசு தன் தாய் தகப்பனோடு கூட சென்று கொண்டு இருக்கிறார். திடீரென்று அங்கு காணாமல் போகிறது. ஆனால் அவர் ஒரு நாள் அவர்கள் பிரயாணம் பண்ணி முடித்த பின்புதான் பார்க்கிறார்கள், இயேசு நம்மோடு கூட வரவில்லை என்று, கூட வருகிறார் என்று அவர்கள் ஒரு நாள் பிரயாணம் பண்ணின பின்புதான் இல்லை என்பதை அறிந்து கொண்டார்கள். நம்முடைய வாழ்க்கையிலும் இயேசு இல்லாமல் நாம் எவ்வளவு வேகமாய் ஓடினாலும் நம்முடைய வாழ்க்கையிலே எந்த பலனையும் நாம் பெற்றுக்கொள்ள முடியாது. யோசுவாவை குறித்து நாம் பார்க்கும் பொழுது அங்கு பெரிய பட்டணமாகிய எரிகோவை அவர்கள் பிடிக்க சுதந்திரிக்க போகும் பொழுது தேவன் கூட இருந்தார். ஆனால் ஆயி பட்டணம் சிறிய பட்டணம்தான், தேவன் நம்மோடு கூட தான் இருக்கிறார் என்று அந்த ஆயி பட்டணத்தை சுதந்திரிக்க செல்லும் பொழுது அநேகர் அங்கு முறிந்தோடி போனார்கள் இஸ்ரவேல் ஜனங்கள். ஏனென்றால் தேவன் அருவருக்கிற காரியம் அங்கு காணப்பட்டது. இது யோசுவாவுக்கு தெரியாவிட்டாலும் ஆகானுக்கு தெரிந்ததா இருந்தது. ஆகவே நம்முடைய குடும்பத்திலே, நம்முடைய வாழ்க்கையிலே நமக்கு தெரியாமல் அநேக காரியங்கள் தேவன் இல்லாமல் நடைபெற்று கொண்டே இருக்கிறது. நாம் நம்முடைய இருதயத்தை, நம்முடைய பாளையத்தை நாம் சுத்தமாய் வைத்திருக்கும் பொழுதுதான் தேவன் நம் மத்தியிலே வாசம் பண்ணுகிறவராகவே இருக்கிறார். ஆகவே ஒவ்வொரு நாளும் நாம் கவனமாய் இருக்கும் பொழுது நாம் தேவ சந்நிதியிலே பாக்கியவான்களாய் இருப்போம். நாம் பலன் கொண்டு தைரியமாய் நம்முடைய காரியங்களை தேவனை வைத்து நாம் செய்யும் பொழுது தேவன் நம்மை பாதுகாக்கிறவராய் நம்முடைய காரியங்களை வாய்க்க பண்ணுகிறவராய் இருக்கிறார். ஆமேன். ஜெபம். பிதாவாகிய தேவனே, குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் மூலமாய் உடைய சன்னிதானத்திலே வருகிறேன். என் வசனத்தை கவனமாய் கேளுங்கள் என்ற வேத வார்த்தையின்படி கர்த்தாவே, நாங்கள் எங்களுடைய வழிகள் எல்லாவற்றிலும் நீங்கள் கூட இருக்கிறீங்க என்பதை நாங்கள் கவனமாய் கவனித்தறிந்து எங்களுடைய பாதைகளிலே நாங்கள் முன் செல்ல கர்த்தர் எங்களுக்கு உதவி செய்வீராக. நாங்கள் செய்கிற எல்லா காரியங்களிலும், எங்களுடைய கையின் கிரியைகளிலும், எங்களுடைய பார்வைகளிலும், நடக்கைகளிலும், சிந்தைகளிலும் தேவன் கூட இருப்பீரானால் நாங்கள் ஆண்டவரே உம்மை எல்லா காரியங்களிலும் வெளிப்படுத்துகிற பிள்ளைகளாய் எங்களை மாற்றும். தொடர்ந்து உம்முடைய கரங்களிலே தருகிறோம். இயேசுவின் மூலம் ஜெபங்கையிலும் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன்.